முக்கிய செய்தி, தென்காசியில் சாலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஏழாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஆறு பேர் உயிரிழந்த நிலையில் பலி எண்ணிக்கை உயர்ந்திருக்கிறது. தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே இரண்டு தனியார் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்ட நிலையில் ஏற்கனவே ஆறு பேர் உயிரிழந்த நிலையில் தற்பொழுது மேலும் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே இரண்டு தனியார் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்தில் நிகழ்விடத்திலேயே மூன்று பெண்கள் உட்பட ஆறு பேர் உயிரிழந்த நிலையில் தற்பொழுது பலி எண்ணிக்கை ஏழாக அதிகரித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தென்காசி சாலை விபத்தில் பலி எண்ணிக்கை உயர்ந்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கணேஷ்குமார் இணைப்பில் இருக்கிறார். கணேஷ்குமார், வணக்கம். தென்காசி சாலை விபத்தில் தற்பொழுது பலி எண்ணிக்கை உயர்ந்திருக்கிறது, முழு விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் சலோமி. தென்காசி மாவட்டம் தென்காசி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து இன்று காலை கோவில்பட்டி நோக்கி தனியார் பேருந்து ஒன்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றிக்கொண்டு புறப்பட்டு சென்றது. இதேபோன்று ராஜபாளையத்திலிருந்து தென்காசி நோக்கி தனியார் பேருந்து ஒன்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றிக்கொண்டு தென்காசி நோக்கி வந்து கொண்டிருந்தது. இந்த இரு பேருந்துகளும் இடைகாலை அடுத்த அச்சம்பட்டிக்கும் இடைப்பட்ட இடத்தில் அதிவேகமாக வந்து கொண்டிருந்த போது நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட பேருந்து பயணிகள் பலத்த காயமடைந்தனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத்துறையினர் இணைந்து நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மற்றும் தனியார் சேவை அமைப்புகளின் ஆம்புலன்ஸ் மூலம் படுகாயமடைந்த அனைவரும் தென்காசி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த இது இந்த விபத்தில் ஆறு ஐந்து பெண்கள் உள்ளிட்ட ஆறு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக கூறப்பட்ட நிலையில் தற்போது மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு பெண்ணும் உயிரிழந்திருக்கிறார். இதனால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஏழாக உயர்ந்துள்ளது. மேலும் ஆறு பேர் தீவிர சிகிச்சை பிரிவுக்காக திருநெல்வேலி மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அறுபது பேர் படுகாயங்களுடன் தென்காசி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சிகிச்சை பெற்று வருபவர்களை தமிழக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் K K S S R Ramachandran, மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அரவிந்த் ஆகியோர் மற்றும் அரசு துறை அதிகாரிகளுடன் சென்று நேரில் பார்வையிட்டனர். அப்போது பாதிக்கப்பட்டவர்களிடம் நலம் விசாரித்ததுடன் மேலும் அங்குள்ள மருத்துவ அதிகாரிகளிடம் உரிய சிகிச்சை அளிக்கவும் ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு தமிழக முதல்வர் ரூபாய் மூன்று லட்சம் நிவாரணமாக வழங்க உத்தரவிட்டிருப்பதாகவும், அதிக காயப்படைந்தவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கவும், லேசான காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் எனவும் அமைச்சர் தகவலை தெரிவித்துள்ளார். மேலும் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள ஆறு பேருக்கு உயர்ரக சிகிச்சை அளிக்கவும் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதுபோல தென்காசி மாவட்டத்தில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுப்பதற்கான நடவடிக்கைகளையும் மாவட்ட நிர்வாகம் மேற்கொண்டு இருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். மேலும் விபத்துக்கு காரணமான தனியார் பேருந்தின் உரிமம் ரத்து செய்யப்பட்டிருப்பதுடன் தென்காசி மாவட்டத்தில் இயங்கி வரக்கூடிய அனைத்து தனியார் பேருந்து உரிமையாளர்களுக்கான ஆலோசனை கூட்டத்தை நாளை நடத்தி அதிவேகமாக செல்லக்கூடிய வாகனங்களின் கட்டுப்பாடுகளை விதிப்பது குறித்தும் அபராதம் விதிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்வது குறித்தும் அந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்படும் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கணேஷ்குமார்.